My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன் ப்ளவுஸ் தான் நம்ம வந்து தைச்சி காட்ட போகிறோம். ரெட் கலர் ப்ளவுஸ் தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்போசிட் கலர் வந்து எடுத்துக்கிறோம் டிசைனுக்காக. அதே மாதிரி இந்த மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேப்பர் கேன்வாஸ் வந்து பயன்படுத்த போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்து டிசைன் வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 ஒரு புள்ளி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேல் பக்கம் எந்த அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேனோ அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம நேராக வந்து ஒரு கோடு ஒன்று போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய இறக்கம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் ஷோல்டர் பிடிச்சி வச்சது போக 8.5 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மார்க் பண்ணுறேன் கழுத்தினுடைய இறக்கம். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிசைனுக்காக ஒரு 2 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சேர்த்து வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோடு வந்து போட்டுக்கலாம். இப்போது மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் வந்து வரைகிறோம். கீழ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லேசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு அகலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தினுடைய சென்டர் பகுதியிலேருந்து we shape வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேப்பர் கேன்வாஸில் வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேப்பர் கேன்வாஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த பேப்பர் கேன்வாஸ் வந்து பார்த்திங்கன்னா கழுத்தினுடைய இந்த டிசைனுக்கு கீழே எவ்வளோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து தேவைப்படும். அதே பார்த்திங்கன்னா கழுத்தினுடைய அகலத்துக்கும் அதே 1.25 இன்ச்சு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேப்பர் கேன்வாஸ் நம்ம வந்து கட் பண்ணி ரெண்டாக மடித்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேப்பர் கேன்வாஸை அடியில் நம்ம அப்படியே வந்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய தையல் வந்து நான் வந்து இப்போ போட்டுக்க போகிறேன். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்கு பிடிச்சி தைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேன்வாஸ் வந்து வராதமே நான் வந்து வச்சுக்கிட்டு இப்போது அந்த கழுத்து நம்ம கட் பண்ணி எடுக்கக்கூடிய அந்த பகுதிக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய தையல் வச்சு நான் வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கட் பண்ண பகுதி போக மிச்சம் இருக்கக்கூடிய பேப்பர் கேன்வாஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தனியாக வந்து வந்துடும். அது வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா குண்டூஸ் வந்து நம்ம வந்து அங்கங்கே வந்து பின் பண்ணிக்கலாம். இப்போ பின் பண்ணிவிட்டு இந்த கழுத்து டிசைன் வந்து எப்படி இருக்குதோ அதை வந்து அப்படியே வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதாவது அடியில் இருக்கக்கூடிய அந்த பேப்பர் கேன்வாஸோடு சேர்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு கட் பண்ணும்போது ரெண்டும் ஒரே மாதிரி நமக்கு வந்து வரும், கம்மிதாஸ் நமக்கு வந்து வராது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா பேப்பர் கேன்வாஸ் அடியில் இருக்கிறதுனால ரவுண்ட் ஷேப் வந்து பார்த்து பொறுமையாக வந்து கட் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்பும் நான் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு பேப்பர் கேன்வாஸ்லேயும் லைனிங் துணிலையும் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து டிசைன் வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ அடியில் இருக்கக்கூடிய பேப்பர் கேன்வாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தனியாக வந்து எடுத்துக்கலாம். அந்த பெரிய தையல் வந்து பார்த்திங்கன்னா அந்த முக்கோண பகுதியில் கொஞ்சமாக இருக்கும், அதை நம்ம வந்து பிரித்து விட்டுக்கலாம். இப்போது அந்த பேப்பர் கேன்வாஸை ஒரே அளவுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா 1 இன்ச்சுனா 1 இன்ச் அகலம், இல்லைன்னா 1.25 இன்ச் அகலம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச் அகலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக நான் வந்து கட் பண்ணுறேன். உள்பக்கம் நம்ம வந்து எப்படி டிசைன் வந்து கட் பண்ணமோ சேம் அதே மாதிரி வெளிப்பக்கமும் நமக்கு வந்து வரணும். அதே மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப்பும் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து கட் பண்ணணும். அதே மாதிரி கீழ்ப்பக்கம் கார்னர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கட் பண்ணணும். அதாவது அந்த we shape வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுத்தினுடைய அகலத்தை விட கம்மியாக தான் கட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் கீழ்ப்பக்கம் அந்த 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம கழுத்தினுடைய அகலத்தை விட மிச்சமாக நமக்கு வந்து வரும். ஏன்னா அந்த கார்னர் பகுதி வந்து பார்த்திங்கன்னா நீண்டு வர்றதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த we shape வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்து அகலம் வந்து கட் பண்ணணும். கழுத்து அகலத்துக்கு நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கழுத்து வந்து 2.5 ஒரு புள்ளி நம்ம வந்து கட் பண்ணோன்னா அந்த உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த we shape வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் 1 இன்ச்சு வந்து கம்மியாக வந்து கட் பண்ணியிருக்கிறோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த we shape வந்து கீழ்ப்பக்கம் கார்னர் வந்து நல்லா அகலமாக விரிஞ்சு வரும். நீங்கள் ரொம்ப அகலமாக கட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப அகலமாக வந்து போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கேன்வாஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இந்த பேப்பர் கேன்வாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் கலரில் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அயன் பாக்ஸ் இருந்து அயன் பண்ணிக்கிட்டால் வேலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபம். எல்லாருக்கிட்டையும் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அயன் பாக்ஸ் இருக்காது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தையல் போட்டே வந்து ஃபினிஷிங் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் இருக்கக்கூடிய கழுத்துக்கு வந்து நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ளவுஸ் கலர் நூலில் தான் நான் வந்து தையலை வந்து போடுறேன். தையல் போட்ட பிறகு நான் வந்து கிட்ட வந்து காட்டுறேன். வெளிப்பக்கம் ஓரம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மடித்து தையல் போடுற மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸ் விட்டு நான் வந்து உள்பக்கம் வந்து தையல் வந்து போடுறேன். வெளிப்பக்கம் மடித்து விட தேவையில்லை, நான் வந்து மேல் பக்கம் லேஸ் தான் வைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஓரமாக கூட தையல் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து நீங்கள் கட் பண்ணி கூட எடுத்துடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பக்கம் வந்து மடித்து தான் நான் வந்து விட போகிறேன். அது ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் லேஸ் வச்சு தைச்சாலும் ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும். அதேமாதிரி உள்பக்கம் வந்து தையல் போடும்போது அந்த சென்ட்ரு we shape corner வந்து ரெண்டும் கரெக்டாக வர மாதிரி நம்ம வந்து பார்த்து கழுத்து அகலம் விரியாமல் கரெக்டாக நம்ம வந்து தையல் வந்து போடணும். ஃபஸ்ட்டு வந்து உள்பக்கம் ஓரம் நான் வந்து தையல் வந்து போட்டுட்டேன். அதேமாதிரி மேல் பக்கம் ஷோல்டர் வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு கேன்வாஸ் வந்து பேப்பர் கேன்வாஸ் வராத மாதிரி நான் வந்து துணி வச்சு தையல் போட்டிருக்கிறேன். இந்த கார்னர் பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப் வந்து திரும்பாது. அதனால் பார்த்திங்கன்னா கார்னர் பகுதி வந்து நான் வந்து கட் பண்ணி விட்றேன். இப்போ அப்படியே மேலேருந்து மடித்து நம்ம வந்து தையல் போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய தையல் வச்சு போடலாம். ஏன்னா பெரிய தையல் வச்சு போடும்போது நம்ம மேல் பக்கம் ஓரம் தையல் போட்டு இந்த தையலை வந்து நம்ம வந்து பிரித்து எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தச்சு முடித்த பிறகு பிரித்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். இதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது, அதை நான் வந்து கடைசியில் வந்து சொல்கிறேன். அதாவது நம்ம வந்து மேல் பக்கம் நூலை பிடிச்சி இழுத்தாவே சல்லுன்னு நமக்கு வந்து வந்துடும். இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாளம் பார்த்திங்கன்னா லேசாக சுருக்கம் வச்சு அந்த கார்னர் பகுதியில் நீங்கள் வந்து லேஸ் வந்து கொடுக்கறதில்ல அப்படின்னா அந்த கார்னர் பகுதியில் அந்த சுருக்கம் வந்து ஷார்ப்பாக வராத மாதிரி பார்த்து நீங்கள் வந்து லேசாக வந்து சுருக்கம் வந்து கொடுக்கணும். அதேமாதிரி சென்ட்ரு we shape வந்து பார்த்திங்கன்னா நல்லா கடைசி வரைக்கும் கட் பண்ணி விட்டுட்டு பிசுறு இல்லாமல் மடித்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். அதே மாதிரி கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய கார்னர் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கிராஸாக மடிச்சுட்டு கீழ்ப்பக்கம் இருக்கிறதையும் நம்ம வந்து மடிச்சுட்டு அந்த ஷார்ப்னஸ் வந்து நல்லா அழகாக வர்ற மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்து வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் மடித்து விடணும். உள்பக்கம் மடித்து விட்டுட்டு நம்ம வந்து மடித்து வந்து தையல் வந்து போடணும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு அகலத்துக்கு தான் வந்து தையல் போடுறேன். அதாவது ரெட் கலர் நூலில் தான் வந்து தையல் வந்து போடுறேன். மேல் பக்கம் வந்து பிரித்து விட்ற மாதிரி ரெண்டு பக்கமும் சேம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னர் ஷேப் வந்து கரெக்டாக வந்து மடிக்கணும். நீங்கள் பேப்பர் கேன்வாஸில் கார்னர் ஷேப் சரியாக வரலைனாலும் ப்ளவுஸ் துணியில் கரெக்டாக நம்ம வந்து மடிச்சுக்கணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நம்ம வந்து மடித்து பெரிய தையல் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கிளாத் எக்ஸ்ட்ரா விட்டு மடித்து தையல் போடுங்க. அப்போ தான் தையல் போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். தையல் போட்ட பிறகு அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓரமாக கட் பண்ணிவிடுவாங்க, மடித்து தையல் போகிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். இந்த ரவுண்ட்ஸே வரக்கூடிய தாள்லாம் வந்து பாருங்கள், துணி எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் மடித்து வந்து சுருக்கம் வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ அந்த நேர் பீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு இருந்தாலும் போதும், நேராக வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு உள்பக்கம் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் நூலில் தான் நான் வந்து தையல் வந்து போட்டிருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் ஷோல்டர் வந்து பிடிச்சி தைக்கக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம வந்து துணி வந்து விட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கழுத்து ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து டவுட் வரும், சார் மேல் பக்கம் ஏன் சார் பேப்பர் கேன்வாஸ் கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து கொண்டு போகல அப்படின்னு. ஏன்னா நம்ம முன் பக்கமும் சப்போஸ் நம்ம வந்து டிசைன் செய்கிற மாதிரி இருந்து முன் சைடும் பேக் சைடு ரெண்டுமே வந்து பேப்பர் கேன்வாஸ் வந்துச்சுன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது ரொம்ப மோட்டாவாக வரும், அதாவது திக்னஸ் வந்து அதிகமாக வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு பேப்பர் கேன்வாஸ் வந்து தேவையில்லைன்றதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நான் வந்து கொடுக்கல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய பீஸ் எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த டிசைனை நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ப்ளவுஸ் துணியில் லைனிங் துணி வச்சு நம்ம வந்து தையல் போடணும். அதாவது ப்ளவுஸோட மேல் பக்கம் லைனிங் துணி வச்சு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் ஓரம் வந்து நான் வந்து தையல் போட்டு அப்படியே அடித்து திருப்பி உள்பக்கமாக கொண்டு போக போகிறேன். டிசைன் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் கீழ்ப்பக்கம் பட்டையாக மடித்து 1 இன்ச்சுக்கு நம்ம வந்து தையல் போடுறதை விட ஓரமாக தையல் போட்டாங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும், அந்த டிசைனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக தைக்கக்கூடிய ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச்சு கீழ் பக்கம் மடித்து நம்ம வந்து தையல் போடுவோம். ஆனால் டிசைன் ப்ளவுஸுக்கு அந்த மாதிரி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை சார் எனக்கு திக்னஸாக கீழ் பக்கம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைனிங் துணிகளை மட்டும் கீழ் பக்கம் ஒரு 1.25 இன்ச்சு இந்த எக்ஸ்ட்ரா துணியை விட்டுட்டு அதை உள் பக்கமாக லைனிங் துணியிலே நம்ம வந்து மடித்து தையல் போட்டுட்டு மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக தையல் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வீடியோவும் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். பார்த்திங்கன்னா ஓரமாக நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டோம். இப்போது உள்பக்கம் இந்த கழுத்து ரவுண்டு எப்படி இருக்குதோ அதேமாதிரி நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். தையல் போடாமையும் நம்ம வந்து தைக்க முடியும். அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரியே நான் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பின் பண்ணிவிட்டு அப்படியே அந்த டிசைனை உள்பக்கமாக வச்சு நான் வந்து தையல் வந்து போட போகிறேன். உங்கள்கிட்ட பின் இல்லைன்னா நீங்கள் வந்து லைனிங் துணியும் ப்ளவுஸ் துணியும் கழுத்துக்கு வந்து தையல் வந்து போட்டுட்டு அப்புறமா வச்சு நீங்கள் வந்து தைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் சென்ட்ரு பகுதியிலேருந்து நான் வந்து தையல் போட ஆரம்பிக்கிறேன். எப்பயுமே டிசைன் செய்யும்போது நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா கழுத்தோட சென்ட்ரு பகுதி, அதாவது கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய சென்ட்ரு பகுதியிலேருந்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்கே வந்து ஆரம்பிப்போம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த டிசைன் ப்ளவுஸாக இருந்தாலும் நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கழுத்து ஃபினிஷிங் வந்து நல்லா அழகாக நமக்கு வந்து வரும். அதாவது நமக்கு வந்து தையல் சுருக்கம் இருந்தாவோ இல்லை நம்ம தைக்கக்கூடிய அந்த முறை வந்து சரியாக இல்லாமல் நம்ம அங்கங்கே லூஸ் விட்டுருவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாவோ நீங்கள் கீழேருந்து தைச்சிட்டு வந்தீங்கனாலும் அந்த சுருக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேல் பக்கம் வந்துடும். அப்படி வந்தாலும் ஒரு 1/4 இன்ச்சு முன்ன பின்ன இருக்கும், அதை நம்ம வந்து கட் பண்ணி கூட எடுத்துடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கீழ் பக்கம் தான் தையல் வந்து போடுறேன். தையல் போடுறது வந்து பார்த்திங்கன்னா பெண்டு இல்லாமல் நம்ம வந்து தையல் போடலாம். கழுத்து வந்து நம்ம பிடிச்சி தைக்கக்கூடிய அளவுக்கு நார்மலாக நம்ம வந்து தையல் வந்து போடுறோம். இப்போ ரெண்டு பக்கமும் சேம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது அந்த சென்ட்ரு கார்னர் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே தாள ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சு நம்ம வந்து தையல் போடணும். ரொம்ப அகலமாக விரித்து பிடிச்சும் நம்ம வந்து தையல் போடக்கூடாது. கழுத்து வந்து எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணமோ அதே அளவுக்கு கரெக்டாக நம்ம வந்து வச்சு தையல் வந்து போடணும். இந்த ரவுண்ட் ஷேப் திரும்புகிற தாவெல்லாம் பார்த்திங்கன்னா பெண்டு இல்லாமல் ஒரே அளவுக்கு தையல் வந்து போடணும். இப்போ தையல் போட்டு முடித்ததும் உள்பக்கம் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து நம்ம பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இதை முதல்லயே கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வச்சு தைக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து தையல் போட்ட பிறகு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த கார்னர் ஷேப்பு, இந்த ரவுண்ட் ஷேப் திரும்புறதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விடணும். எப்படி கட் பண்ணுறோம் அப்படின்றத கவனமாக வந்து பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு இந்த கார்னர் வந்து நல்லா ஷார்ப்பாக திரும்பணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தையல் வரைக்கும், அதாவது இந்த ஷார்ப்பாக திரும்பக்கூடிய தையல் வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணி விடணும். ரெண்டு கார்னரும் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். வெளிப்பக்கம் கார்னர், உள்பக்கம் கார்னர் ரெண்டுமே பார்த்திங்கன்னா எப்படி கட் பண்ணுறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் ஃபினிஷிங் வந்து நமக்கு நல்லா வரும். இந்த ரவுண்ட் ஷேப் திரும்புறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விட்றோம். நம்ம நார்மலாக தைக்கக்கூடிய ப்ளவுஸ் துணியிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பு திரும்பும். அதுவும் பேப்பர் கேன்வாஸ் அப்படின்னும் போது நல்லா கெட்ட கெட்ட கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ரவுண்ட் ஷேப் வந்து திரும்பும், இல்லைன்னா சரியாக வந்து திரும்பாது. ஏன்னா பேப்பர் கேன்வாஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஃபினிஷிங் வந்து ரவுண்ட் ஷேப் வந்து சரியாக வராது. கிட்ட கிட்ட கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த போட்ட அந்த பெரிய தையலை பிரிக்கிறதுக்காக உள்பக்கமாக நம்ம அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விடணும். அதாவது பெரிய தையல் தான் வச்சு போட்டிருக்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இன்ச்சுக்கு ஒவ்வொரு தாளம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்பக்கம் வந்து அதை வந்து கட் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த கார்னர் பகுதியில் கட் பண்ணக்கூடாது. இந்த ரவுண்ட் ஷேப் திரும்புகிற தாவலை, நேராக வரக்கூடிய தாவலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ப்ளவுஸ் ஃபினிஷிங் எல்லாம் முடிச்சுட்டு மேல் பக்கம் இருக்கக்கூடிய தையலை பிடிச்சி இழுத்தா போதும், சல்லுன்னு நமக்கு வந்து வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து ஸ்டக் ஆகாது. இந்த மாதிரி வந்து டிசைன் ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த ட்ரிக்ஸை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இன்ச்சு கேப்பு, ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு கேப்பு வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் இருக்கக்கூடிய தையலை வந்து கட் பண்ணி விட்டால் போதும். ஒரு நூலை வந்து பெரிய தையலுன்றதுனால ஈஸியாக வந்து நம்மளால் வந்து கட் பண்ண முடியும். அந்த கேப்பில் உள்ளே விட்டு நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். மேல் பக்கம் பிடிச்சி இழுக்கும் போது ஈஸியாக நமக்கு வந்துடும். அந்த சின்ன பீஸும் நமக்கு மேல் பக்கமே வந்துடும். உள்பக்கம் இருக்கக்கூடிய சின்ன பீஸும் மேல் பக்கம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் ஷேப் திருப்புறம் பாருங்கள், எப்படி கட் பண்ணி திருப்புறோம் அப்படின்றதையும் கவனமாக வந்து பாருங்கள். அதேமாதிரி இந்த கார்னர் ஷேப் திருப்பும்போது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்கள் வந்து திருப்புனீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிசுறு வந்து மேல் பக்கம் வந்துடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ப்னஸ் வந்து கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் வந்து திருப்பணும். இந்த கத்திரி வந்து பாருங்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து உள்பக்கம் விட்டிங்கன்னா மேல் பக்கம் வந்து இந்த துணியை கிழிச்சிக்கிட்டு வெளியே வந்துடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோக்ஸ் கம்பி பயன்படுத்தி நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் ஷேப் வந்து நான் வந்து திருப்புறேன். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முனை வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஷார்ப் வந்து இருக்காது. இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரி எடுத்து உள்ளே விட்டிங்கன்னா சல்லுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் பிடிங்கின்னு வந்துடும். அந்த மாதிரிலாம் தப்பு செஞ்சிடாதீங்க. இப்போ நம்ம அப்படியே மேல் பக்கம் திருப்பி, அதாவது இது வரைக்கும் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கலர் நூல், அதாவது ரெட் கலர் நூலை தான் நம்ம வந்து தைச்சோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்போசிட் கலர் நூல் வந்து நம்ம மேல் பக்கம் வந்து மாற்றிட்டு மேல் பக்கம் ஓரம் நம்ம வந்து கழுத்து ஓரம் நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். தையல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சன்னமாக வச்சு நல்லா ஓரமாக நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி தையல் போடும்போது அடியில் இருக்கக்கூடிய அந்த ப்ளவுஸ் துணி வந்து பார்த்திங்கன்னா ஓரத்தில் வந்து தெரியாத மாதிரி நீங்கள் வந்து தையல் வந்து போடணும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அதே லேசாக பைப்பிங் மாதிரி கொடுத்தும் வந்து தையல் போடுறாங்க. அந்த மாதிரி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப் கழுத்துக்கு வந்து சரியாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் ஷேப்புக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வெளியே வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடியில் இருக்கக்கூடிய துணி வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் தெரியாத மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போடலாம். இந்த கார்னர் ஷேப்லாம் பாருங்கள், அழகாக நமக்கு வந்து திரும்பும். 4 கார்னருமே நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு சிலருக்கு வந்து தோணும், அடடா நமக்கு வந்து பேப்பர் கேன்வாஸ் இல்லையே, இந்த டிசைனை வந்து எப்படி தைக்கிறது அப்படின்றதும் ஒரு சிலருக்கு வந்து தோணும். இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கேன்வாஸ் இருந்தால் மட்டும்தான் தைக்கணும்னு அவசியம் கிடையாது. பேப்பர் கேன்வாஸ் இல்லாமலும் நம்மளால் வந்து தைக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி தைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஓரத்தில், அதாவது நம்ம வெளிப்பக்கம் ஓரம் நம்ம மடித்து வந்து தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து மடித்து வந்து தையல் போட முடியாது. அடிப்பக்கம் நம்ம ஆப்போசிட் கலர் துணியை வச்சு நம்ம கழுத்து கட் பண்ணி ஓரம் தையல் போட்டு அதை அப்படியே நம்ம வந்து மேல் பக்கம் திருப்பி கழுத்து ஓரம் நம்ம வந்து தையல் போட்டு இந்த டிசைன் வந்து செய்ய முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரத்தில் நம்ம லேஸை மேல் பக்கம் வேணாலும் வச்சுக்கலாம், அடிப்பக்கம் வேணாலும் வச்சுக்கலாம். ஓரம் மடித்து தையல் போட்டோம்னா இது ஒரு ப்ளஸ்ஸு. மேலே வேணாலும் வச்சுக்கலாம். லேஸ் ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா உள் பக்கம் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் தான் வைக்க போகிறேன். இப்போது இந்த தையலை வந்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள். மேலே போட்ட தையலை பிடிச்சி இழுத்திங்கனாவே போதும், ஈஸியாக நமக்கு வந்து வந்துடும். அதேமாதிரி அடியில் இருக்கக்கூடிய அந்த சின்ன பீஸும் நமக்கு மேல் பக்கம் வந்துடும். இழுத்திங்கனாவே போதும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு லேஸ் வைக்கவே பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க ஓரமாக நீங்கள் வந்து தையல் போட்டுட்டு சேம் கலர் நூல்லேயே வந்து தையல் போட்டுட்டு இந்த நூலை வந்து பிரிக்கும்போது உங்களுக்கு ரெண்டு பக்கம் ஓரம் மட்டும்தான் தையல் போட்ட மாதிரி இருக்கும். நம்ம உள் பக்கம் வந்து அந்த பிசுறு மடிக்கிறதுக்காக போட்ட தையல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மேல் பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் வச்சு நான் வந்து தையல் வந்து போட போகிறேன். அதாவது இந்த மெத்தேடை பயன்படுத்தி நீங்கள் லேஸை வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் வேணாலும் வச்சுக்கலாம், உள் பக்கம் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை லேஸே இல்லாமல் ஓரமாக நீங்கள் வந்து தையல் போட்டும் இந்த டிசைனை வந்து உங்களால் வந்து ஃபினிஷிங் பண்ண முடியும். மூணு விதமாக நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்லாம் அழகாக நம்ம வந்து திரும்புகிற மாதிரி ஒரு லேஸ் ஒன்று வாங்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் ஷேப்லாம் நம்ம வந்து திருப்பி அழகாக வந்து டிசைன் வந்து செய்ய போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும் இந்த லேஸ்னுடைய அந்த கார்னர் பகுதியெல்லாம் வந்து எப்படி வந்து சுலபமாக திருப்புறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். எவ்வளோ ஷார்ப்பாக இருந்தாலும் லேஸை வந்து பார்த்திங்கன்னா அழகாக நாம் வந்து திருப்பலாம். அப்படின்னாலும் இந்த வீடியோவில் வந்து பாருங்கள், எடுத்துகிட்டு வர லேஸை அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பி திருப்ப நம்ம வந்து ஓப்பன் பண்ணோங்கன்னா போதும். எந்த பக்கம் போகணுமோ அந்த பக்கம் ஓப்பன் பண்ணோங்கன்னா அழகாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷார்ப்னஸ் வந்து அழகாக லேஸ் வந்து நமக்கு வந்து திரும்பும்.
இந்த லேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு கலரை வச்சு நம்ம அவங்க வந்து தையல் போட்டது சரியாக போடாததுனால அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து பிரிஞ்சு வர மாதிரி இருந்தது. அதெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தையல் போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் வந்து இந்த டிசைன் ப்ளவுஸுக்கு வந்து நான் வந்து கொடுக்குறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த நூலெலாம் நம்ம வந்து பிரித்து எடுக்கிற மாதிரி தெரியுது. இப்போது இந்த கார்னர் பகுதியை நான் வந்து திருப்புறேன் பாருங்கள். இந்த எல்லா கார்னருமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு வந்து திருப்பணும். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் கார்னரும் சேம் ஒரே மாதிரி வந்து இருக்கணும். அந்த ஷார்ப்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணும்போது பேப்பர் கேன்வாஸ் வந்து ரெண்டாக மடித்து கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். கம்மி ஜாஸ்தி இருந்தால் உங்களுக்கு ஒரு பக்கம் நீட்டமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் வரும். அந்த மாதிரி வராமல் வந்து பார்த்துக்குங்க. அப்படி வந்தாலும் இந்த லேஸ் வச்சு நீங்கள் தையல் போடும்போது அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஒரு பக்கம் கொஞ்சம் லேஸை கொஞ்சம் நீட்டி வைக்கலாம், ஒரு பக்கம் கொஞ்சம் குறைச்சி வைக்கலாம். அப்படி செஞ்சு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ரெண்டாவது ரவுண்டுக்கும் உள் பக்கம் நான் வந்து தையல் போடாத லேஸ் போடுற தையலோடு சேர்த்து நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். எந்த அளவுக்கு நம்மளால் வந்து தையல் வந்து குறைக்க முடியுமோ அந்தளவுக்கு நம்ம வந்து குறைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த தையலை வந்து நான் வந்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள். மேல் பக்கம் பிடிச்சி இழுத்தா போதும், ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. சும்மா சாதாரணமாக பிடிச்சி இழுத்திங்கனாவே நமக்கு அந்த தையல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா தையல் வந்து வந்துடும். அந்த பெரிய தையல் வந்து நமக்கு வந்து வந்துடும். மிக எளிமையான முறையில் பேப்பர் கேன்வாஸ் வந்து பயன்படுத்தி ப்ளவுஸுக்கு ஆப்போசிட் கலரில் ஒரு நெக் டிசைன் வந்து நம்ம வந்து தைச்சி காமிச்சிருக்கிறோம். ரொம்ப சிம்பிளான டிசைன் தான். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்மளால் வந்து தைக்க முடியும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இல்லை இந்த கார்னர் ஷேப் மட்டும் கரெக்டாக நம்ம வந்து மடித்து நம்ம திருப்புனா போதும். இந்த கீழ் பக்கம் இருக்கக்கூடிய நூலும் பாருங்கள், பிடிச்சி இழுத்தா நமக்கு வந்து வந்துடுது. சின்ன சின்ன பீஸ் நூலும் நமக்கு வந்து மேல் பக்கமே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நாட்டு வந்து கொடுத்து தைக்கும்போது அழகாக இருக்கும். இந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த கார்னர் பகுதிக்கும் சின்னதாக வந்து நீங்கள் வந்து not design வந்து கொடுத்துக்கலாம். இல்லை மணி வேணால் கூட நீங்கள் வந்து கட்டிக்கலாம். அந்த மாதிரி தைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.